ஒடுக்கப்பட்டவர்களுக்கான நீதியை நீங்க பாக்குறதுக்கும் திருமாவளம் பார்க்கறதுக்கும் அது அவ்வளோ பெரிய வேறுபாடா கிருஷ்ணன் வந்து நியாயத்தின் பக்து நின்று தான் போராடுவார் போராடிக்கிறார் அர்ஜுனுக்கு தான் துணை விழுந்திருக்கிறார் அதேதான் நான் திரும்ப எங்க நிற்கிறாருங்கிறீங்க திரும்ப யார் கூட நிற்கிறாருங்க வேங்கவே இல்லை ஒன்றே உதாரணம் நாலு சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்து கொண்டு இரண்டு நாடாளுமன்ற உறுப்புகளை வைத்துக்கொண்டு என்ன செஞ்சாங்க சட்டமன்றத்தை முடக்கியிருக்க வேண்டாமா நாடாளுமன்றத்தில் வேண்டாம்மா நான் இப்படி தான் நான் இப்படி தான் வந்து ரெட்ட டமிழர் எடுத்து நான் ஒரே சட்டமன்ற உறுப்பினர் தான் தொண்ணூற்றி ஆறில் இருந்தேன் எத்தனை இஷ்யூ எடுத்துக்கிறேன் வெள்ளை அறிக்கை ஆறு வாங்கி கொடுத்தாங்க தமிழ்நாட்டில் நிலவிய ஒரு லட்சம் கிராமங்களில் நிலவிய ரெட்ட டமிழரை யார் சட்டமன்றத்தில் பதிவு பண்ணாங்க போராட்டம் நடத்த இல்லை பாருங்க அதனுடைய ரிசல்ட் என்ன வாட் இஸ் அ ரிசல்ட் மாஞ்சோலை தேர்தல் தொழிலாளர்களோ எத்தனை போராட்டம் நடத்தணும் எத்தனை பேர் உயிரிழந்தோம் நீங்கள் வேங்கி வீலுக்கு என்ன பண்ணீங்க சொல்லுங்க சொல்லுங்கள் வாட் இஸ் இம்பாக்ட் என்ன செய்யணும்னு செய்யணும் நீங்கள் என்ன செய்ய இருந்தீங்க அது சொல்லுங்கள் உங்கள்கிட்ட எவ்வளோ தான் நம்ம சக்தி எவ்வளோ தானா நாலு சட்டமன்ற உறுப்பினர் நின்று போகணும் நீங்கள் சட்டமன்றத்தை முடக்கி போட்டுருக்கணும்ல என்ன பண்ணீங்க ஒன்று நாலு எம்எல்ஏ வச்சு இப்படி சட்டமன்றத்தை முடக்க வைக்கணும் முடக்க முடியும் வேஸ்ட் பண்ண முடியும் ஏன் நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருந்துட்டு எட்டு பேர் ஏழு பேர் வந்து தூக்கு கொண்டு போனாங்க சட்டமன்றத்தை அஞ்சு நாள் தொடர்ச்சியாக வாக்கு அவுட் பண்ணி அவங்கள தூக்கு தண்டை நிறுத்தி கொடுக்கலையா அம்மையா அதை எவ்வளோ கோவப்பட்டாங்கன்னு தெரியும் அதனால நான் என்னுடைய அரசியல் வாழ்க்கையில் ஒரு ஐம்பது ஆண்டு காலத்தை பின்னோக்கி போயிட்டேன் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கூட்டணியில் சேர்ந்தோம் ரெண்டாயிரத்தி பதினொன்று மே மாதம் அம்மையார் வந்து அவர்கள் இப்போ பதவி ஏற்றாங்க ஆகஸ்ட் மாதம் வந்து ஏழு பேருடைய தூக்கு பிரச்சனை வந்தது யார் யார் எந்த கட்சி ஆதரவு கொடுத்தாங்க நான் ஒத்த சட்டமன்ற உறுப்பினர் தான் வந்து ரைஸ் பண்ணேன் தினமும் ரைஸ் பண்ணேன் தினமும் வாக்கு அவுட் பண்ணேன் அதுக்கு பிறகு அவங்க சட்டமன்ற தீர்மானம் கொண்டு வந்தாங்க அது ஏழு பேர் காப்பாற்றப்படாது அதுதான் விடுதலை பண்ணாங்க ஏன் நீங்கள் என்ன பண்ணீங்க எங்கே போச்சு நாலு சட்டமன்ற உறுப்பு என்ன செஞ்சுருக்கீங்க கூட்டணி கட்சிங்கிறனால சுட்டி காட்டுறாரு ஆமாம் அரசியல் லாபம் அரசியல் நீங்கள் வந்து சுட்டி காட்டுவீங்க போராட மாட்டீங்க கூட்டணி போயிடும் அரசியல் லாபம் போயிடும் நான் அப்படி பார்த்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு செப்டம்பர் தேதி இமானுவல் நிகழ்ச்சியில வந்து ஏழு பேர் சுட்டுக் கொண்டுட்டாங்க வாக்கவுட் பண்ணிட்டு வெளியே கூட்டணி விட்டு கொடுத்தா விஷயம் விட்டு கொடுத்தா திரும்ப கூட்டத்தில் இருந்து வெளியே ஏங்க அவங்க வந்து நாலு பேர் வந்து போராடி முன்னாள் போராடி நாங்களும் பின்னாடி போயிருப்போம் நீங்கள் சட்டமன்றத்தில் உட்காந்துருக்கு நாங்க எங்க போய் போட முடியும் சட்டமன்றத்தில் இருக்கிறவங்களே நீங்க போராட மாட்டேங்கிறீங்க இது நல்லதா நல்லதே இல்லை அதான் சொல்லுங்க அவங்ககிட்ட கேளுங்க இது நல்லதான்னு கேளுங்க நீ வந்து சட்டமன்ற உறுப்பினர் பிரச்சனைக்கு தீர்மானது போராடி இருக்கணும் இது நல்லதான்னு அவங்ககிட்ட கேளுங்க ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சுக்கிறீங்களே இது நல்லதா நாளை சட்டமன்ற உறுப்பினர் வச்சுட்டு பேசாமல் நிற்கிறீங்களே நிக்கிறீங்களே ஓட்டச்சேர போட்டாலும் நிற்கிறீங்களே அச்சா எதுக்காக இப்படி நிற்கிறீங்க அப்படின்னு கேளுங்க